ஓம் சக்தி. அன்பு குழந்தையே, எதிர்பார்க்காத ஒரு காரியம் நடக்கும்போது நமக்கே ஒரு ஆச்சரியத்தை உண்டாக்கும். அப்படிப்பட்ட ஒரு காரியம் இன்று உனக்கு நடக்கப் போகிறது. என்னவோ ஏதோ என்று நினைத்து கொண்டிருந்த ஒரு காரியம் இன்று உனக்கு தெளிவடையப் போகிறது. அது ஒரு பெண்ணால் நடக்கப் போகிறது என்று சொல்லத்தான் வந்தேன். தங்கமே, என் எதிரி யார்? அவன் என்ன செய்தான்? எப்போது செய்தான்? எதை வைத்து செய்தான் என்று பல யோசனைகளில் உன் எதிரியை நினைத்தும் துரோகியை நினைத்தும் உன் பகையாளியை நினைத்தும் உன் நாட்களையும் நிமிடங்களையும் கழித்துக் கொண்டிருக்கிறாய். உன் உறவுகளே உன் கழுத்திற்கு கத்தியை வைக்கும் நிலைக்கு உன்னை தள்ளவிட்டு விட்டது. தங்கமே, நம்பிக்கையாக நினைத்த உறவுகள் கூட நம்பிக்கை துரோகமாக மாறி உனக்கு எதிராக நின்று உன் வாழ்வை அழித்து நீ அழுவதை பார்த்து மறைமுகமாக ரசித்துக் கொண்டிருந்தார்கள். அப்போது எந்த இடத்தில் நின்றிருப்பார்கள்? எங்கிருந்து என்னை பார்த்திருப்பார்கள்? எனக்கு எதன் மூலம் செய்வினை செய்திருப்பார்கள்? அதை எப்போது கொண்டு வந்து வைத்திருப்பார்கள்? அது என்றிலிருந்து ஆரம்பமாகி இருக்கும்? இப்படியெல்லாம் யோசித்திருக்கிறாய் அல்லவா? தங்கமே, வாழ்க்கையில் உனக்கு இருக்கும் பல கேள்விகளுக்கு உனக்கு உண்மை புரிய போகிறது. உன்னுடைய குடும்பம் என்பது எத்தனை அன்பு நீ வைத்திருக்கிறாய் என்பது எனக்கு தெரியும். உன் மொத்த குடும்பத்தில் உனக்கு எதிராக நின்று உனக்கு செய்வினைகளை இவரா செய்வார் என்று நீ நினைக்கும்படியான காரியம் நடக்கப் போகிறது. யார் மீது முழு நம்பிக்கையும் மரியாதையும் வைத்து எந்த இடத்தில் அவர்களை பார்த்தாலும் எழுந்து நின்று அத்தனை மரியாதை கொடுப்பாய் நீ. அத்தனை அன்பாக விசாரிப்பாய், பரிவாக பரிமாறுவாய், எங்கு சென்றாலும் அவர்களை பராமரித்துக் கொள்வாய். இப்படித்தான் அவர்களோடு உன் நட்பு இருந்தது. அவர்களை பார்த்தாலே வெகு நாட்களுக்கு பின் உங்களை பார்க்கிறேன் என்று அத்தனை பாசத்தோடும் அத்தனை ஆசையோடும் பழைய கதைகளை அவர்களிடத்தில் பேசி அத்தனை சந்தோஷத்தோடு இருப்பாய். உங்களின் வயது என்ன, என் வயது என்ன, அவர்களின் வயது என்ன, அந்த காலகட்டத்தில் அப்படியெல்லாம் நடந்ததே, அப்போது இப்படியெல்லாம் செய்வோமே, உங்களின் வீட்டிற்கு வந்தால் நீங்கள் இப்படி என்னை கவனிப்பீர்களே என்று அவர்களிடத்தில் அன்பு மிக்க வார்த்தைகளை பேசி அவர்களோடு உறவு கொண்டாடுவாய் நீ. எந்த இடம் என்பதை மறந்து அவர்களிடத்தில் மெய்மறந்து பேசிக் கொண்டிருப்பாய் நீ. இப்படிப்பட்ட காலகட்டங்களில் அதை தாண்டி உனக்கு செய்த வினை யாரால் செய்யப்பட்டது, எந்த இடத்தில் செய்யப்பட்டது, எதை வைத்து செய்யப்பட்டது என்பதை தெளிவு பெறப்போகிறாய்.
ஆதாரத்தோடு உன்னை தேடி ஒரு பெண் வரப்போகிறாள். அவளும் உன் குடும்பத்தை சார்ந்தவள்தான். அவள் யார் தெரியுமா? செய்வினை செய்தவர்களின் அருகில் நின்று அவர்களுக்கு வலது கையாக இருந்து வேலை செய்தவள். இப்போது அவர்களுக்கு அவள் பகையாளி ஆகிவிட்டாள். அதனால் அவள் உன்னை தேடி வரப்போகிறாள். நடந்த அத்தனையும், அங்கு என்னென்ன நடந்ததோ அதை அத்தனையும் படமாக போட்டு காட்டப் போகிறாள் உனக்கு. தங்கமே, நீ நம்பாமல் இருக்காதே. இது நடக்கும் காட்சி என் பிள்ளையே. தெளிவாக படமாக பார்க்கப் போகிறாய். உனக்கு செய்வினை செய்த காட்சிகளை பார்த்து அதிர்ச்சி அடைய போகிறாய். இவர்களா இவர்களா எனக்கு செய்தார்கள், இப்படியா செய்தார்கள், இதை வைத்தா செய்தார்கள், இது எப்படி அவர்களுக்கு கிடைத்தது என்று ஆச்சரியத்தோடு வந்த அவளிடம் கேட்பாய் நீ. அவளும் அங்கு நடந்த அத்தனையும் உன்னிடத்தில் புட்டு புட்டு வைப்பாள். ஏனென்றால் அவள் ஒரு துரோகி. அந்த துரோகி எதிரியினிடத்தில் இருந்தும் உனக்கு துரோகம் செய்து இப்போது அங்கே பகையானதால் உன் எதிரிக்கும் அவள் துரோகியாகி திரும்ப உன்னிடத்திலேயே வருகிறாள். கவனம், வந்தாலும் அவளிடத்தில் அளவாக பேசு, பத்திரமாக இரு. என்ன ஏது என்று கேட்டுவிட்டு உடனடியாக வீட்டை விட்டு வெளியேற்று அவளை. துரோகிகளை நம்பாதே. எதிரியை கூட ஒரு வகையில் எடுத்துக்கொள்ளலாம். துரோகியை எந்த விதத்திலும் அருகில் வைத்துக் கொள்ளக்கூடாது என்பதை நினைவில் வைத்து அவளிடம் நியாயங்கள் பேசாமல் சரி போய் வா என்று அனுப்பிவிடு. அதுதான் உன் வாழ்க்கைக்கு நல்லது. இது மட்டுமல்ல, இனி எல்லாமே உனக்கு தெரிய போகிறது. ஏனென்றால் உனக்கு விடிவு காலம் வரப்போகிறது. உன் வாழ்க்கையில் சூரிய ஒளி வரப்போகிறது. இருள் வெளிச்சமாக போகிறது. உன் வாழ்க்கையின் நிலை கட்டாயம் மாறும். இது உன் தாயின் சத்தியம். இந்த நேரத்தில் உன் தாய் கைகளில் வைத்து காத்திருக்கும் நாற்பத்தி எட்டு நாள் பூஜையில் வைத்த பொருட்களை வாங்கி பூஜைகள் செய்து பரிகாரம் செய். ஓம் சக்தி. நன்றி.